ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புரட்சித் தலைவர் mgr ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. தலைவர் என்ன பண்றாரு, pazhani க்கு போறாரு. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல theatre கட்டுறாங்க அவங்க பேர்ல. மூன்று முக்கியமான விஐபிகளை கூப்பிடுறாங்க. அம்மா, எப்பொழுதுமே தாயைத்தான் மகன் வந்து பார்க்க வேண்டும், மகனை தாய் வந்து பார்க்க கூடாது என்று சொல்ல kbsundarambal அம்மா ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. இவங்களோட பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேனோடு கலந்த தெல் அமுது, அவ்வளவு இனிமையாக இருக்கும், சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. புரட்சி தலைவர் mgr எப்பொழுதுமே ராமச்சந்திரா என்று அன்போடு உரிமையோடு தான் அழைப்பார்கள். அந்த வகையில் அவங்க என்ன பண்றாங்க, நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல theatre கட்டுறாங்க அவங்க பேர்ல. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த theatre திறப்பு விழா நைன்டீன் சிக்ஸ்டி நைன் மூன்று முக்கியமான விஐபிகளை கூப்பிடுறாங்க. அப்போ இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சரை கூப்பிடுறாங்க. அவரும் வரேன்னு சொல்றாரு. அதன் பிற்பாடு புரட்சித் தலைவர் mgr பார்த்து, தம்பி ராமச்சந்திரா நீ வர வேண்டும் என்று கூற, அம்மா நீங்கள் எப்போது சொன்னாலும் நான் வருவேன் என்று சொல்றாங்க. அதன் பிற்பாடு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அம்மா இருக்கிறாங்க. தலைவர் அம்மா ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அம்மாவை பார்த்து கண்டிப்பாக நீங்களும் வர வேண்டும் என்று கூற அம்மாவுக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு அந்த திறப்பு விழாவுக்கு போகிறாங்க. மூன்று முக்கியமான விஐபிகள், அவ்வளவு கூட்டம். தலைவர் பேசுறாரு. அம்மா அவங்க என்ன பண்றாங்க, குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைக்கிறாங்க. அதன் பிற்பாடு தலைவர் சொல்றாரு, இவங்க என்னுடைய மாதா மட்டுமல்ல என்னுடைய குரு அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசுகிறார். அதன் பிற்பாடு அந்த விழா சிறப்பாக முடியுது. அந்த மூன்று முக்கிய விஐபிக்களை பார்க்கும்போது அத்தனை பேருக்கும் எல்லையில்லா மகிழ்ச்சியாம். இதற்கெல்லாம் முழுவதும் காரணம் யார்? மரியாதைக்குரிய kbsundarambal அம்மா அவர்கள். அதன் பிற்பாடு தலைவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை உடம்பு சரியில்லை. தலைவர் எப்போதுமே அவர்களை என்னை பெற்றெடுக்காத அம்மா என்றுதான் கூறுவாராம். தலைவருக்கு உடம்பு சரியில்லை. இதை அறிந்து அவங்க என்ன பண்றாங்க, ஃபோன் பண்றாங்க. தம்பி ராமச்சந்திரா நான் உன்னை பார்க்க வருகிறேன். தலைவர் என்ன பண்றாரு, உடனே ஃபோனை வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. எங்கே? alwarpet க்கு. அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ராமச்சந்திரா நீ இப்படி வரலாமா அப்படின்னு சொல்ல, அம்மா எப்பொழுதுமே தாயைத்தான் மகன் வந்து பார்க்க வேண்டும், மகனை தாய் வந்து பார்க்க கூடாது என்று சொல்ல அவங்க ஆனந்த கண்ணீர் விட்டு அவங்க கையாலே makkal thilagam mgr க்கு ஹார்லிக்ஸ் கலந்து கொடுத்தாங்களாம். kbsundarambal அவங்ககிட்ட பேசும்போது தலைவருக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சியாம். இதோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புரட்சித் தலைவர் mgr ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. தலைவர் என்ன பண்றாரு, pazhani க்கு போறாரு. பொதுக்கூட்டம், மக்களை பார்க்க. கூட்டம் என்றால் கூட்டம், அவ்வளவு கூட்டம், நிற்க கூட முடியவில்லை. தலைவர் என்ன பண்ணாரு, மக்களை பார்த்து, என்னுடைய ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது, நான் என்ன தவறு செய்தேன் நீங்களே கூறுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த கூட்டம் முடியுது. தலைவர் என்ன பண்றாரு, மைக்ல பேசுறாரு.
ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன், ஆகவே பெண்கள் கலைஞ்சு செல்லுங்கள் அப்படின்றாரு. எல்லாம் அமைதியாக போயிடுறாங்க பெண்கள்லாம். ஆண்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க. அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, இங்க பாருங்க, ஆண்கள் இப்பொழுது கலைஞ்சு செல்லலாம் அப்படின்றாரு. யாருக்குமே புரியலையா. ஏன் இப்படி சொன்னேன்னா, பெண்கள் குழந்தைகளோடு வந்திருப்பாங்க, ஆகவே அந்த இடுபாடுகளில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்படி சொன்னேன் அப்படி சொல்லும்போது அத்தனை பேரும் ஐயோ தலைவர் MGR உக்கு எந்த அளவுக்கு அந்த சமயோசிதமாக யோசிச்சிருக்க சொல்லிட்டு நெகிழ்ந்து போனார்களாம். அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான்.